ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் வந்துச்சு. சரி, அதுக்காக டிமார்ட் வந்திருந்தேனா, சரி இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ எடுத்து முடிச்சிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்துட்டேன். என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேடம் வந்து ஜிம்முக்கு போயிருக்கா. அப்படி சரி ஆன் the வே. சரி முன்னாடியே மேலே போய் பார்க்கலாம் தான் பார்த்தேன். சரி பரவாயில்ல வரட்டும், பையப்பிள்ள வந்தக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் பர்ச்சேஸ்ன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வெயில் இல்லைன்னு பார்த்தா சுட்டெரிக்குது கோபால் வெயில். கொஞ்ச நேரம் அங்கே நின்னேன், சுட்டெரிக்கும் வெயில் சுட்ட உடனே ஓரமாக வந்து நின்னாச்சு. மேடம்காக வெயிட்டிங். மேடம் வந்த உடனே பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வந்து தொலையும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஷாப்பிங் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த வேலையை பார்ப்போமா? இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கிட்ட நிற்க வேணாம், டேரெக்டாக நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான். என்ன ஒரு ஈக்காக்கா கூட காணும்.
மணி 11 தான் ஆகுது.
ஓ 11ன்றனாலயா?
திறக்கறதுக்கு முன்னாடி
சரி வா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்தது கரெக்டு தானே? அப்போ தானே பொறுமையாக இருக்கு.
கரெக்டு தான். இல்லைன்னா கூட்டத்தில் சாக வேண்டியதான்.
பாவா செலக்ட் பண்ண அழகாக இருக்கே எல்லாமே.
ஓகே.
என்ன எல்லாம் ஒரே கலரில் இருக்க மாதிரி இருக்கு. டப்பாவும் செலக்ட் பண்ணிக்கலாம் ஒன்று. ப்ரௌன் கலர் நல்லா இருக்கா?
எல்லாம் ஒரே
அந்த கலர் நல்லா இருக்கு. எவ்வளோ ப்ரைஸ் வருது?
150.
150. ஒன்லி 99 தான் போட்டிருக்கு. பரவாயில்லையே. நைஸ். டிஃபன் பாக்ஸ் பார்ப்போம், ஏதாச்சும் ஸ்பெஷலாக இருக்கான்ட்டு.
இப்படி தான் இருக்கு. இப்படிதான் இருக்கும்.
இவ்வளோ பெரிய பாக்ஸ் கொடுத்தா என் பிள்ளை சோத்தை தின்னுட்டே வரமாட்டான், தூக்கி போட்டு வந்துடுவான். ஐஸ்கிரீம் இருக்கிற சளி பிடிக்காம. ஏ பரவாயில்ல, 69 எடுத்துக்கலாமே. ஓகே, என்ன டப்பா பார்க்கலாம்? க்ரீம் நம்ம அங்கே எடுத்தோம், இங்கே பார்த்தா நிறையா இருக்கே. ஏதாச்சும் நல்ல கலராக பார்த்து செலக்ட் பண்ணுவோமா?
இது இருக்கு டிஃபன் பாக்ஸு.
ஏய் இந்த வாட்டர் பாட்டில் தாண்டி நான் மிஸ் பண்ணேனே. அந்த வாட்டர் பாட்டில் எவ்வளோ பாரு ரேட்டு?
279.
வாங்கலாமா வேணாமான்னு தெரியலையே. ஆனால் இது நான் மிஸ் பண்ண வாட்டர் பாட்டில்
ஆனால் இது லிட்ரு கணக்கில் குடிக்கலாம், ஒரு பாட்டில் கணக்கில்.
அப்படின்ற.
ஆமாம், 2 லிட்டர்.
சரி எடுத்து போடு கூடக்குள்ள. இது ஆயில் பாட்டிலா? ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னது இது? எப்படி யூஸ் பண்ணுறது இது?
69. அங்கே பாரு, உள்ள இது இருக்குது. எப்படி இருக்கு பாரு.
எப்படி ஓப்பன் க்ளோஸ்னே தெரியலையே. ஆனால் இது ஒரு டைப்பார்லாம் இருக்குது.
இப்படியே ஊத்துறதுக்குள்ள இருக்கா?
ஊத்துறதா?
ஆமாம்,
என்ன மாதிரி ஊத்துறது?
இதை அப்படியே செட் பண்ணணும்.
பாரு, அழகாக இருக்குல்ல ஃப்ரூட்ஸ் வைக்கிறது, லீஃப் மாதிரி வாஷ் பண்ணுற அந்த இதுவோ நல்லா இருக்குல்ல ஒரு மாதிரி.
ம். ம். காய்கறி கீரைலாம் வச்சு உரிச்சுக்கலாம்.
கீரை உரிச்சி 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 ஒன்றும் உரிக்க போகிறதில்ல. டிஃபன் பாக்ஸ் எல்லாமே படா படா சைஸில் தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்றது நமக்கே தெரியக்கூடாது. இது என்ன அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது.
இந்த 99 ருபீஸ்.
99 ருபீஸ். ஏதாவது ஓப்பனில் இருக்கா பாரு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டோருக்கு பார், ஓப்பன் கரோ.
பொரியலுக்கு டப்பர் வரும் இந்த மாதிரி.
ஆனால் இது பிளாஸ்டிக்காக இருக்கே. ஓகே வாடி, டப்பர் வேறா.
ஆமாம், பொரியலுக்கு
பொரியல் செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டாலும்
பொரியல் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வந்துடலாம்.
அவனுங்க அப்படியே க்ளோஸ் பண்ணி கொண்டு வந்துடுவானுங்களே. ஆயில் டப்பாவை தேடி ஆயிலே போயிடும் போல.
இது என்னது? ஐஸ் கியூபா?
ஐஸ் கியூப் வச்சு பண்ணுறது தான்.
இவ்வளோ பெருசா?
Ice water bottle, sorry ice தண்ணி ஊற்றி வச்சு அப்படியே ஃபேஸில் தேய்ப்பாங்களே அந்த மாதிரி.
என்ன சவுண்டு கேட்குது?
நீ எடுக்கிறல்ல அதனால தான்.
இவ்வளோ பெருசா? இவ்வளோ பெருசு மூஞ்சில் போட்டால் அவ்வளோதான் போயிடும்.
ப்ரெஷ்ஷு, அப்புறம் என்னென்னா ஸ்பூன்ஸு அந்த மாதிரி வைக்கிற ஸ்டாண்டு நல்லா இருக்குல்ல?
119. இங்கே பாரு, கீழே வச்சுட்டு அப்படியே சுற்றும் சுற்றும்.
நைஸ். 199 rupees, sorry 119 rupees.
இங்கே பாரு, இப்படி வச்சா அப்படி சுத்தம், இப்படி வச்சா இப்படி சுத்தம்.
ரொம்ப சுற்றுது போ. நம்ம வீட்டில் இருக்க குப்பை தொட்டியே ஃபுல்லாக ரொம்பிடும். பட் இது ஸ்மால் சைஸ், அதாவது ரூம்குள்ளே யூஸ் பண்ணுற குப்பை தொட்டின்னு நினைக்கிறேன். நைஸ். 69 rupees only. நீ என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன இந்த கடையில் வேலையாக பார்த்துட்ருக்கேன்?
புஷ் அதுவும் குப்பை தொட்டி தான்.
அதுவும் அதுவும் ஏய் பரவாயில்ல, 199 ருபீஸ் ஒன்லி.
எந்த இங்கே பாரு, புஷ் பண்ணனா வந்துருமா?
சூப்பர்யா. எது
புஷ் பண்ணனா ஓப்பன் ஆயிடும்.
நோவாமல் நோம்பு கும்புற வேலை ஆயில் தானே, ஆயில் டப்பாவை தானே தேடிட்டு இருந்தோம். கண்ணு கெட்டின தூரம்
ஆயில் டப்பா இல்லை, ஆனால் கக்கூஸ் கலர் ப்ரஷ்க்கு தான் வந்து.
கருமம், அசிங்கமாக பேசாதடி. இந்த டப்பா காஃபி தூள் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொட்டி வச்சுக்கலாம். 89 ருபீஸ் தான், வாங்கலாம். 4 டப்பாவில். பிளாஸ்டிக் தானேப்பா இது? நம்ம கவுக்கதில் உளுந்துரும் போலயே.
அது அவ்வளோதான், ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே எடுக்க வைப்பாங்க.
ஓகே எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கு டிஃப்ரெண்ட்டாக. இது பரவாயில்ல, சூப்பராக இருக்குல்ல. கண்ணாடி கிளாஸில் இருக்க மாதிரியும் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நமக்கு இது தேவையில்ல, நம்ம கவர்லேயே கட்டிக்கலாம் ஃப்ரூட்ஸை. கியூப் பாக்ஸ் பர்ரி 79 ருபீஸ். நல்லா இருக்குல்ல, படா சைஸில் இருக்குது.
அது பெருசாகுது.
பட்டு நமக்கு இப்போ இது தேவையில்ல, ஏன்னா பசங்களுக்கு சளி பிடிக்கும்.
என்ன சப்பி குடிக்க போறியா?
பசங்களுக்கு கிளாஸ்.
பசங்களுக்கு கிளாஸில்
க்ளோஸோட வரும்.
க்ளோஸு. எதை க்ளோஸு?
மூடி.
முட்டை பாக்ஸ். முட்டை பாக்ஸ் தானே? 89 ருபீஸ். பரவாயில்ல, நைஸ். என் வீட்டில் சில்வர்லேயே இருக்குது மசாலா டப்பி. இதெல்லாம் வேணாம், நல்லா இல்லை.
உன்கிட்ட இருக்குதா?
பிளாக் இருக்குது. அதை வச்சு கடுகு எல்லாம் அந்த டப்பாக்குள்ளே தான் இருக்கும், வேறு எதில் இருக்கும்?
உனக்கு கடுகு எங்க இருக்குன்னே தெரியாது.
நம்ம ரொம்ப நேரம் ஒரே இடத்துல முட்டை விட்டுட்டு இருக்கோம். வா, அடுத்த ஏரியாவை, அடுத்த காம்பவுண்டை போய் பார்க்கலாம். இங்கே பாரு, சூப்பராக இல்லை? ஏய், 99 ருபீஸ் தான். இங்கே பாரு. ஆனால் இது நம்ம எதுக்குமே யூஸ் பண்ண முடியாதே. சூப்பரில்.
பாதாம் எங்கே போட்டு வச்சுக்கோ.
ம், பாதாம் வேறு. இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் காஃபி குடிக்க ரொம்ப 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 பிடிக்கும் தெரியுமா? இப்போ தான் நான் காஃபியே குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கண்ட்ரோல் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதுக்குள்ளே காஃபி கப்பை பார்த்த உடனே காஃபி குடிக்கணும்னு தோணுதே கோபால்.
லெமன் டீ. லெமன் டீ குடிங்க கோபால்.
Lemon tea 49 rupees.
ம்.
Nice, சூப்பராக இருக்குது. சூப்பராக இல்லை? பர்பிள் கலரில் நைஸ்யா, நைஸ் நைஸ்.
அங்கே பாரு, ஆஷ் கலர்ல இருக்கு. இங்கே ப்ளூ கலர்ல இருக்கு.
ஆஹா, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குடா.
அங்கே பாரு, டபுள் கலர்.
எவ்வளோ இது? 69 rupees only.
இங்கே பாரு.
ஏய், செம்மையா இல்லை இந்த ப்ளூ கலரு?
ம்.
எவ்வளோ?
அதே தான் 69.
69 rupees only. ஏய், இங்கே பாரு, காஃபியா?
ஸ்லிப்பர் காஃபி சிப்பர்
இது எனக்கு என்னமோ ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறது.
99.
99 rupees. Nice. பார்த்தோம்ல, ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கிற ஐட்டம்ஸ் தான் நிறையா இருக்குது.
ம்.
149 ருபீஸ்.
ஏ புதினா.
ஏய், ரொம்பவே அழகழகானதெல்லாம் இருக்குடி. இங்கே ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம்ஸ் நினைக்கிறேன். நைஸ். ஃப்ரிட்ஜில் வச்சா இதெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம நாளைக்கு நாளான்னைக்கு செய்கிற குழம்பெல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு தான் இது லாய்க்கப்படும். நம்ம தான் உடனே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோமே. கிளாஸ் தாண்டி தேடிட்டு இருந்தேன். நான் ஃப்ரெஷ் குடிக்க தேவைப்படும்ல. நான் தான் டீ காஃபி குடிக்கிறது நிறுத்திட்டேன். ஏய், படா சைஸில் எதனா இருக்கா பாரு கப். இந்த மாதிரி வேண்டாண்டி.
சாரி.
அதோ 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 ஸ்மால் சைஸ் தான், ஆனால் ஓகே.
இதை விட இதான் இதை விட இதான் இருக்கு.
ஆனால் இதுதான் ஃப்ரெஷ்க்கு யூஸ் ஆகும் எனக்கு.
ம்.
இது இருக்கு பாரு, பெரிய சைஸ். யா, நான் இப்போ இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குல்ல?
ஓ, இங்கே பாரு, இரும்பு கூடலாம் இருக்கு.
ஆமாம், இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எஸ், இதான். எவ்வளோ வருது அது?
100.
100 ருபீஸா? சூப்பர்ல. ஓகே, ஒன்று ஆல்ரெடி இருக்குது, இது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். டப்பா ஏதாவது சின்னதாக இருக்கா மாதிரி பார்த்துக்கோ.
இதா
ஏய், இது நல்லா இருக்குப்பா. 59 ருபீஸ். நைஸ்.
கண்ணாடி உன் கையில் இருக்குமா?
கிளாஸா?
ம்.
ஐயோ, எனக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லையே. டீ தூளுக்கு இதை எடுத்துப்போமா? 69 ருபீஸ். ஆனால் கிளாஸு கொஞ்சம் பொறுமை வேணும், இருக்குமான்னு தெரியலையே.
ம்.
ஆனால் எனக்கு பொறுமை இருக்குமான்னு தான் தெரில.
நீ யூஸ் பண்ணுவியா?
யூஸ் பண்ணிவிடுவேன். டீ தூள் எப்பயாவது தானே எடுக்க போகிறோம்.
அதான் தொடுவான்னு போனால் போச்சு.
ஓகே, காஃபி தூளுக்கு இதை எடுத்துப்போம்.
நல்லா இருக்குல்ல அழகா. சரி, நான் அந்த ஷேக் குடிக்க எடுப்பேன்ல, அது எனக்கு கொடுத்தாங்க ஒரு வாட்டி. 79 பதிலாக நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம், மிக்சி டைப்பில். நல்லா இருக்குல்ல? ஓ, 1749 rupees only. Tiffin பாக்ஸ்லாம் வாங்கணும் தான். நல்லாயிருக்கு, நைஸ். இங்கே பாரு. ஆமாம், இதில் என்னென்னு வச்சு கொடுக்குறது.
இதெல்லாம் நான் என் பாப்பாக்கெல்லாம் சின்ன வயசுல அப்படியே வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போவேன்.
ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் இது 4 தடவை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயே மூடியை தொலைச்சிருவானுங்கடி. நான் பெத்த சிங்கங்க. இதுவும் அழகாக இருக்குது. 119 ருபீஸ். நல்லா இருக்குல்ல?
ம்.
பாக்ஸ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. பட் ஆனால் டிஃபன் செய்ய தெரியணும்ல நமக்கு. இப்போலாம் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போ தான் இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டங்கள்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் கண்ணில் தென்படுது.
இது வாங்கிக்கோ, அதான் நல்லது உடம்புக்கு.
வாங்காமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது. நாளாக நானும் உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அந்த செட்டு 199 ருபீஸ்.
இதா?
ஆமாம், நல்லா இருக்குல்ல?
இது வேணுமா இது வேணுமா?
இப்போ நல்ல வெயிட்டாக இருக்குது.
இது. ம்.
ஏன்னா போக்கும் வேணும் அவனுங்க. எப்போ பார்த்தா நூடுல்ஸ் அது இதுன்னு கேட்பாங்க.
இது வேணுமா இது வேணுமா?
இது என்ன வருது? 149 ருபீஸ்.
ம்.
அந்த பெரிய ஸ்பூன் எத்தனை இருக்குது பாரு?
1, 2, 3, 6.
5.
6.
அதுக்கு இதுவே பரவாயில்ல.
ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஹேண்ட் டவலு. டெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. பில்லிங் போயிடுவோமா? இதுக்கு மேலே இங்கே நின்னோன்னு வச்சுக்கோயேன், முடிஞ்சிரும். டக்குன்னு பில்லிங் போட்டு நமக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட போயிடலாம். வந்த வேலையை போய் பார்ப்போம். இவ்வளோ நேரம் பர்ச்சேஸ் பண்ணதில் பேக் எலும்புலாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சைடில் என்ன விற்கிறாங்கன்னு போய் பார்த்து சாப்பிட்டு வந்துடுவோம்.
உட்காந்தோன்னா தான் சுகமா இருக்கு.
அங்கே என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம். என்ன ஸ்வீட்ஸா?
கார்.
ஏய், பப்ஸ் இருக்கு. பஃப் வாங்கிப்போமா? பப்ஸை போட்டு தாக்கிடலாம் ஃபஸ்ட்டு. Egg puff. Okay, அடுத்த ரவுண்டு பீட்சா சாப்பிட்ருவோமா? இப்படியெல்லாம் தின்னுக்கிட்டே இருந்தால் எங்கேருந்து டயட்டை ஃபாலோ பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம். சரி, சாப்பிட்ருவோம். இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்ருவோம்.